Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 2-8-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் லாட்டரியில் NR 391வது குழுக்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கிறாங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும், கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். பிசியில் வந்துட்டு வின் பண்ணுறது இல்லை, வின் பண்ணுறது மட்டும் தான் வந்திருக்கு. நீங்கள் ஏபிசி ஃபுல்லாகவே வின் பண்ண சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நம்மளோட கால்குலேஷனில் இருக்க நம்பர்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களோட கால்குலேஷன் சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணியிருந்தீங்களாலே போதும், கண்டிப்பாக 100% வின்னிங் பர்சன்டேஜ் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ நல்லா கொஞ்சம் வீடியோ கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம கிட்டத்தட்ட இந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அது 1/8/2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 128 212ங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான். நான் ரெண்டுக்கு வந்து முன்னாடி ஆப்ஷன் கொடுத்துருந்தேன், 8க்கும் சாய்ஸ் கொடுத்துருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக 3 வந்து 2, அதாவது 3 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டைம்ஸ் அடிச்சிருக்காங்க. 1 வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் 2 டைம் அடிச்சிருக்காங்க. 8 1 மட்டும்தான். இப்போ 8 1 2ஓட காம்பினேஷன் நம்ம நிறைய இடத்துல கொடுத்துருந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனால தான் சொல்கிறேன், ரிசல்ட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போது சின்ன சின்ன மாடுலேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட கால்குலேஷன் வர நம்பர் கொடுத்துட்டேன், உங்களுக்குன்னு ஒரு கால்குலேஷன் இருக்கும், அந்த கால்குலேஷன் வந்து நம்பர் எடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நமக்கு பெரிய இம்பார்ட்டன்ட் அதுதான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணினா கண்டிப்பாக நமக்கு அங்கேருந்து ஆதரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து கமெண்ட்ஸ் நிறைய வரும். இந்த கமெண்ட்ஸ் மூலியமாக நிறைய நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும். நிறையங்கிறதோட நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையோட இருப்போம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸ் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 1 கொடுத்துருக்கார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக 1 பாஸ் ஆயிருக்கு. சூப்பர், நல்லாவே நல்ல நம்பர் கொடுத்துருக்கார். அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2280 கொடுத்துருக்காங்க. 2 வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஏ போர்டுக்கு. சூப்பர், நல்ல கமெண்ட், முன்னாலே சூப்பரான கமெண்ட். பிளாக் பாய் கேமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 8ம் 6ம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் 8 வந்திருக்கு. சுந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 3யும் 8ம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 4 கொடுத்துருக்காரு. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நண்பா 2 கொடுத்துருக்காரு, 2 6 கொடுத்துருக்காரு, 2 பாஸ் ஆயிருக்கு. நல்ல கெஸ்ட் தான். முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் வந்து 1 8 கொடுத்துருக்கார். 8ம் பாஸ் ஆயிருக்கு, 1ம் பாஸ் ஆயிருக்கு. 1 வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏபிசி நம்பர்ஸ்க்குள்ளே பாஸ் ஆயிருக்கு, பி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு. இப்போ பி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, நல்ல ஒரு இதுதான். அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 4 6 கொடுத்துருக்கார். தமிழ்ச்செல்வன் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் 56 கொடுத்துருக்காங்க. 100 வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் யூஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 3 7 2 கொடுத்துருக்கார். 2 அழகாக பாஸ் ஆகிருக்கு. ராஜா மூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 1 8 கொடுத்துருக்கார். 1 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 24ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். 2 பாஸ் ஆகிருக்கு. 24ங்கிறது பாஸ் ஆகல. 22ஆவதுனா சூப்பர் நம்பராக இருந்திருக்கும். சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 625 அவர் கொடுத்த 3 நம்பரில் 2 பாஸ் ஆகிருக்கு. சிவகுமார் சிவா அவரும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. ஏ போர்டுக்கு வந்து 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பராக. அதே மாதிரி யூசர் எம்எம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 கொடுத்துருக்காங்க. இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 கொடுத்துருக்கார். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7 9 2 கொடுத்துருக்காங்க. 2 அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இம்ரான் இமு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 7 9 கொடுத்துருக்காரு. தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 0 2 8 கொடுத்துருக்காங்க. 2 அழகாக பாஸ் ஆயிருக்கு. அனிதா அன்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துட்டு 1 கொடுத்துருந்தாங்க. நல்லா பாஸ் ஆயிருக்கு. சான்கிவ்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 738 போட சொல்லியிருந்தாங்க. சூப்பர், நல்ல நம்பர் தான். எஸ் சச்சி குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 802 கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. சி வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸ். முஜீப் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 9 2 கொடுத்துருக்காங்க. 2 பாஸ் ஆயிருக்கு. எஸ்கே சண்முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 184 804ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸ். அமிர்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அமிர்தா ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 204 கொடுத்துருக்காங்க. 204 2 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சூப்பர். ஷிபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் சுப்பு பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கொடுத்துருக்காரு. ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காருங்க. பி போர்டுக்கு வந்து 1 பாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கார். Thanks Subbu. Shanmugam வந்து பார்த்தீங்கன்னாக்கா 756. ரேட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1098ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கெஸ்ட், உண்மையாலுமே அருமையான கெஸ்ட் கொடுத்துருக்குறீங்க. உண்மையுமே எல்லா கமெண்டர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் நல்ல கமெண்டு ரீச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்குறீங்க. சூப்பர் உண்மையாலுமே. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் உள்ள போய் பார்த்துட்டு வரலாம். பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட கெஸ்ஸிங்னு 1/8/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம போர்டில் இருக்கிற நம்பர்ஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் நம்ம கொடுக்கவே இல்லை. டோட்டலாக ஓவரால் வந்து அது சொதப்பிடுச்சு தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வர்றதுக்கு சான்ஸ் கொடுத்துருந்தேன். 2 100% வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நான் சொல்லியிருந்தேன். அதனால் 2 அழகாக பாஸ் ஆயிருக்கு. கனெக்ஷன் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 பாஸ் பண்ணணும் கொடுத்துருந்தோம். 1 அழகாகவே பாஸ் ஆயிருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு இந்த 2 அழகாக யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 1ஓட காம்பினேஷன் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி போர்டில் யூஸ் பண்ணியிருக்க நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக அந்த மாதிரி காம்பினேஷனில் யூஸ் பண்ணியிருக்கோம். 1 6 கொடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே வந்து பவர் நம்பரில் 2 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஓவரால் கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 218 கொடுத்துருக்கேன், 128 கொடுத்துருக்கேன். இதில் வந்து 128 மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 212 கொடுத்துருந்தோன்னா கண்டிப்பாக 100% பாஸ் ஆயிருக்கு. இங்கே 8க்கு பதிலாக 2 ஆட் பண்ணியிருந்துருக்கலாம். டபுள்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 08 மட்டும் தான் என்னோட கால்குலேஷன் வந்துச்சு. நான் தான் சொன்னேன், உங்களோட கருத்து கணிப்பில் இது வந்திருந்ததுனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இதுலேருந்து சின்ன ஒரு மாடுலேஷன் ஒரு 2 எடுத்து நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக 100% ஆயிருந்திருக்கும். 1 2ஓட காம்பினேஷன் நான் இந்த இடத்துல மட்டும்தான் கேலண்டர் கெஸில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த கேலண்டர் கெஸில் மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி கால்குலேஷன் வந்தது. இருந்தாலும் இன்னைக்கு இதை விட நல்ல ஒரு கெஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் நம்ம நண்பர்கள் என்னென்ன கெஸ் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்கள் கொடுத்ததுல ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா 845 கொடுத்துருக்கார். ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 048. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 0802 கொடுத்துருக்கார். சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. முத்துசாமி வந்து 9 ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9 1 கொடுத்துருக்கார். 1 வந்து அழகாக ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜாஸ்மின் வந்து பார்த்தீங்கன்னா 009 555 550 கொடுத்துருக்காங்க. சூப்பர், நல்ல கேஸ். சிவா சுகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 7 0 கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸ் தான். மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 3575ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாஸ் ஆயிருக்கு. சூப்பர். விஜயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா 184 கொடுத்துருக்கார். அதில் 1 பாஸ் ஆயிருக்கு. பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா 635 கொடுத்துருக்காங்க. மேகலா சீனுவாசு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 461 கொடுத்துருக்காருங்க. அவர் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் நம்பரில் 3 நம்பரில் 1 நம்பர் பாஸ் ஆயிருக்கு. பழனி பவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 098. தர்மாதேவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நான் 548 கொடுத்துருக்கார். கீர்த்தி சரண் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சரண் வந்து பார்த்தீங்கன்னாக்க 271, 2 1ஓட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சி ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் நம்பர்னால இங்கேருந்து ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு இடத்துலையுமே சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ட் தான். அதே மாதிரி தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 1ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பருங்க. அவர் கொடுத்த 3 நம்பரில் 2 1 அழகாகவே பாஸ் ஆயிருக்கு. சசிகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 0950 கொடுத்துருந்தார். அடுத்தது ஏபிபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்துட்டு 912 கொடுத்துருக்காங்க. அதில் 2 பாஸ் ஆயிருக்குங்க. தீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 075 111 123 கொடுத்துருக்கார். 123க்கு பதிலாக 12122 கொடுத்துருந்தாலுமே அழகான பாஸ் தான் வந்தாலுமே சூப்பர் கெஸ்ஸிங்.
டிடின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நல்ல கெஸ் கொடுத்துருக்காருங்க. கண்டிப்பாக அவரை ஃபாலோ பண்ணாக்க சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல கெஸ் கொடுத்துருக்காரு. அவரோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கரெக்டாக ஃபாலோவர்ஸ் போவாங்க. தென் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 676, 866, சாரி 686 கொடுத்துருக்காரு. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரும் அப்படிதாங்க. குணாம்சி சூப்பர், உண்மையாலுமே சான்ஸ்லெஸ். இவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்க டெய்லியுமே நல்ல கமெண்ட் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இங்கே போடுறவங்க எல்லாருமே நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. சின்ன சின்ன கால்குலேஷன் மட்டும்தான். நம்ம நம்பரும் இந்த உங்கள் நம்பரையும் வந்து மிங்கிள் பண்ணி போடுங்க. கண்டிப்பாக 100% சான்சஸ் இருக்குது பாஸ் ஆகிறதுக்கு. 137, 134, 194. அப்போ 1 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. அழகாக வந்து 1 பாஸ் ஆயிருக்கு ஆல் போர்டில். அதே மாதிரி குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 380 கொடுத்துருக்காங்க. யூசர் எஃப்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க 372 ஆல் போர்டில் 372ங்கிறத பிரித்து கொடுத்துருக்காரு. 2 அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் அப்படிதாங்க சூப்பர். அப்படின்னாலுமே டெய்லியுமே இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டெய்லி நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கிறவங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இங்கே கொடுத்துருவங்க எல்லாருமே டெய்லியும் கமெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்ததுனால எதனால் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா இவங்கெல்லாம் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லாருமே. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் செக்ஷனில் உள்ளே போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் நம்ம செலக்ட் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. Thanks for your comments. எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல போகிறது பெருசாக இல்லை, ரொம்ப சின்னதாக தாங்க. லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிக்கும். நிறைய கமெண்ட் இப்போ உங்களுக்கு தெரியும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது. கமெண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம நல்ல ஒரு கெஸ்ட் வீடியோ போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட டெய்லியுமே இனிமேல் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் செக்ஷன் ஒன்று, மார்னிங் செக்ஷன் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு மார்னிங்கில் வந்துட்டு கண்டிப்பாக இந்த கமெண்ட்ஸ் கொடுத்த எல்லாத்தையும் மார்னிங் செக்ஷனில் கொண்டு வந்து மறுபடியும் ரிப்ளை கொடுப்போம். ஸோ இது பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பாக மறுபடியும் பார்க்க முடியும். ஒரு சான்ஸ் இதுக்காக வந்து காலையில் ஒரு மறுபடியும் ஒரு 9:30 to 10க்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும். ஸோ அதையும் கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் இருந்து மறக்காமல் அந்த சேனல்லையும் போய் பாருங்கள். மாணிக் விஷன் டிவின்னு போட்டு அடித்தாலே வந்து மாணிக் விஷன் டெலிவிஷன் சொல்லிட்டு அடித்தா வந்துடும், மாணிக் விஷன் டிவி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 டிஜிட் கெஸ்ஸிங் நம்பர்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த டிவியும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் கெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் டெய்லியும் காலையில் மார்னிங் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க இதுவும் வந்துட்டு 10 o'clock release பண்ணலாம். அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும் 10 AM. So அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த சேனலையும் கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்தது இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட போகிறோம். வாங்க, நம்ம முயற்சியுடையார் எழுச்சி அடையார், கண்டிப்பாக முயற்சி எடுப்போம். இன்றைக்கி என்ன நம்பர் ஒன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏபிசி நம்பர்ஸில் இன்றைக்கி என்னோட கருத்துப்படி வர நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டுக்கு 7 8 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 4 வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 1 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் 2 அப்படின்னு ஆச்சரியப்பட வேண்டாம், கண்டிப்பாக 2 வர்றதுக்குண்டான சான்ஸ் நிறையவே இருக்குது. இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே 2 அடிச்சிருக்காங்க, இன்றைக்கி தேதியும் 2. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி 2 வர்றதுக்குண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் என்னோட கருத்து கணிப்பில் இருக்குங்க. உங்கள் கணக்குல இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னாக்கா அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க பவர் நம்பரில் இன்றைக்கி நான் கொடுக்குற பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 6 பவர் நம்பரில் இருக்குது. ஸோ இந்த கேட்டகரி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டகரி. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு நம்பர் இதில் செலக்ட் பண்ணிட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் ஏபிபிசி போர்டில் வந்து ஏதோ ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா 100% பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பண்ணுங்கள். நம்ம கொடுத்துருக்க மிக்சிங் நம்பர்ஸ் இன்றைக்கி நம்ம இங்கே கொடுத்துருக்க நம்பர் படி என்ன கால்குலேஷன் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 9 நம்பர் இருக்குன்னா 0 to 10 number இருக்குன்னா 10 நம்பர் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். 10 நம்பர் ஒரு டைம் யூஸ் பண்ணால் போதும் நண்பர்களே. அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போர்டில் இருக்க நம்பர் தான் நம்ம ரிப்பீட்டடாக போட்டுருக்கோம். ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். 732 இன்றைக்கி 3 டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸில் என்னென்ன நம்பர்னா 732, 841, 472, 318, 364, 578, 906, 229, 441, 825. ஸோ இந்த நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 2ஓட காம்பினேஷனும் 8ஓட காம்பினேஷனும் வர்றது வந்ததுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் போர்டில். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைனாக்க விட்டுருங்க. உங்கள் கணக்கில் இருக்க நம்பர் என்ன நம்பர்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செலக்ட் பண்ணுற நம்பர் இந்த நம்பராக இருந்ததுனால் பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது வந்து ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்தோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு மேத்தமெட்டிக் கால்குலேஷன் படி நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற ஒரு விஷயம்தான். இது வந்து ட்ரிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் the machine தேர்ந்தெடுப்பு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு ரோல் ஆயிடுச்சு அப்படின்னாக்க இது ப்ராபபிலிட்டியோட ஒரு சம்திங் ப்ராபபிலிட்டி கணக்குலேருந்து வர்ற ஒரு விஷயம். ஒரு ரோல் ஆயிடுச்சு அப்படின்னாக்க ஒரு டைம் சுற்றிடுச்சு, ரெண்டு டைம் சுற்றிடுச்சுன்னா என்ன வரும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் நம்ம எடுத்திருக்கோம் ஒரு மேத்தமெட்டிக் கால்குலேஷன்லேருந்து. அது மட்டும் இல்லாமல் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் எத்தனை டைம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம கால்குலேஷன் எடுக்கிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நம்பர் வரும்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க ஏபிசி நம்பர்ஸ்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களே, இன்றைக்கி நான் கொடுக்குறது வந்து டபுள்ஸில் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 22 44ங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். அப்புறம் 82 31 64 58 90 29 25 72ன்னு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே நான் இம்பார்ட்டன்ட் டிக் பண்ணிட்டு இது அடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ட் நம்பராக வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் டிக் பண்ண நம்பர்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் நம்பராக வச்சுக்கலாம். உங்கள் என்னோட கணக்கு வழக்கில் மட்டும்தாங்க இருக்குது. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுங்க. அப்போ ரெண்டு பேர்த்தோட கணக்கு வழக்குலையும் எஸ்ன்னு இருக்கும். இல்லைன்னு சொன்னாக்க நோ கொடுத்துட்டு உங்கள் கணக்கில் வழக்கில் நம்பரை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக நோ கொடுத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நம்பர் கொடுங்க நண்பர்களே. ஸோ அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஐடியாவும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்பர் கிடச்சிருக்க பவர் நம்பர் 8 2 தான் பவர் நம்பர் நான் எனக்கு கிடச்சிருக்கு. இது வந்து என்னோட கருத்து தான், இது உங்களோட கருத்து இல்லை. உங்களோட கருத்து கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். எதில் ஷேர் பண்ணலாம்? நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு ஷேர் பண்ணலாம். இன்றைக்கி வந்து என்னோட பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க 825 426 720. இதில் 8 2 தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பவர் நம்பரில் கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பரை வந்து அடிஷ்னலாக யூஸ் பண்ணியிருக்கோம். 3 நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். 6 4 7ங்கிற நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். 5 யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே, சாரி 5 யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 4 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கூட இன்னொரு நம்பர் கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே நம்மளுக்கு கிடைச்ச பவர் நம்பரோட கனெக்ஷன் மிக்சிங் கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்குள்ள அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச power number comment box. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட் செஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர்லேருந்து 2 நம்பர் வருது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நம்பராவது நம்மளுக்கு கொடுத்த 3 நம்பரில் ஒரு நம்பர் பாஸ் ஆயிடுது. ஸோ இதில் 2 1 பார்த்தீங்க அப்படின்னா இதையும் கம்பைன் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக 100% வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழி மட்டும் பாருங்கள். ஏன்னு கேட்டால் இதில் ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் தான், மொத்தம் 6 நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பராக தான் இருக்கும். ஸோ இந்த ரிப்பீட்டட் நம்பர்ஸ்லேருந்து எதை மாடுலேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் மாடுலேஷன் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இது வந்து என்னோட கணக்கு வழக்கு, இது உங்களோட கணக்கு வழக்குல உள்ளே வந்து நான் மட்டும் எடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து கேலண்டர் கெஸில் 2/8/2024. 2/8ங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா 2 இதில் 8 இதுலேயும் 8 தான், 288ங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க 182ங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கு இதுலேருந்து. அடுத்தது 608ங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டபுள்ஸில் வந்ததுனாக்க இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எனக்கு பிடிச்ச நம்பர் இந்த நம்பர் தான். அதனால் இந்த நம்பர் நான் கால்குலேஷனில் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த நம்பர் பிடிக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஆல் போர்டில் 8 2 1ங்கிற ஆப்ஷன் நான் கொடுத்துருக்கேன். இதுதான் என்னோட கால்குலேஷன் படி ஆல் போர்டில் வருது. உங்கள் கால்குலேஷன் படி ஆல் போர்டில் என்ன நம்பர் வரும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அதே மட்டும் இல்லாமல் இன்றைக்கி டபுள்ஸ் நம்பர் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் சூப்பராக இருக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட டபுள்ஸ் நம்பர்ஸ் என்ன வரும்னு சொல்லிட்டு கால்குலேஷனில் கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச டபுள்ஸ் வர நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே கொடுத்துருக்க நம்பர் தான் 4 2 8. இந்த 3 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டபுள்ஸ் ஆப்ஷனாக கொடுத்துருக்கேன். 4 2 8. உங்களுக்கு தெரிஞ்ச நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸுக்குள்ளே. Thank you friends. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends. Bye bye friends.